ஒவ்வொரு ஊரிலும் இளைஞர்கள் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என நடிகர் விவேக் தெரிவித்திருக்கிறார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே குட்டையூரில் சாய்பாபா கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு வந்த நடிகர் விவேக் அங்கு வேம்பு, மா, அரசு, நாவல் உள்ளிட்ட மரக்கன்றுகளை நட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மரங்களை நட்டு பராமரிக்கும் பணியில் இளைஞர்கள் ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நாட்டு மரங்களின் உறுதித்தன்மையை மனிதர்களை விட பறவைகள் நன்றாக உணர்ந்திருப்பதாகவும் விவேக் அப்போது தெரிவித்தார்.
பறவைகளுக்கு தெரிகிறது, நாட்டு மரங்களில் மட்டும்தான் கூடு வைக்கிறது, மற்ற மரங்களில் அவைகள் கூடு வைப்பதில்லை. ஸோ நாட்டு மரங்களினுடைய அவசியத்தை பறவைகள் புரிந்து கொள்கின்றன. ஆனால் மனிதர்கள் நம்ம விட்டு விட்டோம். அதனால் மரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மரங்களை மீண்டும் நாம் நட்டு, அதுக்கு தண்ணி எங்கே போகிறது? தண்ணி இல்லையா, நாங்கள் எப்படி மரம் நடுறதுன்னு கேட்குறாங்க. தண்ணி இல்லாமல் போனதுக்கு காரணமே மழை இல்லாமல் தான். மழை இல்லாமல் போனதுக்கு காரணம் மரங்கள் இல்லாமல் போனது. இது ஒரு சுழற்சி. ஆக நம்ம விட்ட இடத்துலேருந்து தான் பிடிக்கணும். மறுபடியும் மரங்களை நடுவோம். எப்படி எப்பாடுபட்டாவது அதுங்களுக்கு நீர் ஊற்றுவோம். அதை 6 மாதம் நீங்கள் வளர்த்தால் போதும், அதற்கப்புறம் அது தன்னை பார்த்துக்கொள்ளும்.